உழைத்து பெறு, உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு என்றார் பேரறிஞர் அண்ணா. TNPSC மங்கையர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொளி ஆம் பேரறிஞர் அண்ணாவை பற்றிய முக்கிய வினா விடைகள் இதோ உங்களுக்காக. முதல் கேள்வி, அறிஞர் அண்ணாவின் இயற்பெயர் என்ன? சரியான விடை அறிஞர் அண்ணாவின் இயற்பெயர் திரு அண்ணாதுரை. அடுத்த கேள்வி, அறிஞர் அண்ணாவின் தந்தையாரின் பெயர் என்ன? சரியான விடை அறிஞர் அண்ணாவின் தந்தையார் பெயர் திரு நடராஜன் அவர்கள். அடுத்த கேள்வி, அறிஞர் அண்ணாவின் தாயார் பெயர் என்ன? சரியான விடை பங்காரு அம்மையார். அடுத்த கேள்வி, அறிஞர் அண்ணாவின் வளர்ப்பு தாயின் பெயர் என்ன? அறிஞர் அண்ணாவின் வளர்ப்பு தாயின் பெயர் சரியான விடை ராசாமணி அம்மையார். அடுத்த கேள்வி, அறிஞர் அண்ணா பிறந்த ஆண்டு எது? அறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி. அடுத்த கேள்வி, அறிஞர் அண்ணா பிறந்த ஊர் எது? அறிஞர் அண்ணா பிறந்த ஊர் சரியான விடை காஞ்சிபுரம். அடுத்த கேள்வி, அறிஞர் அண்ணா எம்ஏ பட்டம் பெற்ற கல்லூரி எது? அறிஞர் அண்ணா அவர்கள் எம்ஏ பட்டம் பெற்ற கல்லூரி சரியான விடை சென்னை பச்சையப்பன் கல்லூரி. அடுத்த கேள்வி, திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் யார்? சரியான விடை திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் அறிஞர் அண்ணா அவர்கள். அடுத்த கேள்வி, அறிஞர் அண்ணா சுயமரியாதை இயக்கத்தில் ஈடுபடவும் அரசியலில் ஈடுபடவும் காரணமாக இருந்த அமைப்பு எது? அறிஞர் அண்ணா அவர்கள் சுயமரியாதை இயக்கத்தில் ஈடுபடவும் அரசியலில் ஈடுபடவும் காரணமாக இருந்த அமைப்பு நீதி கட்சி. அடுத்த கேள்வி, நீதி கட்சி என்ற பெயரை திராவிட கழகம் என மாற்றியவர் யார்? நீதி கட்சி என்ற பெயரை திராவிட கழகம் என்று மாற்றியவர் அறிஞர் அண்ணா அவர்கள். அடுத்த கேள்வி, நீதி கட்சி பெயரை அறிஞர் அண்ணா எந்த ஆண்டு மாற்றினார்? நீதி கட்சி பெயரை அறிஞர் அண்ணா ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்காம் ஆண்டு சேலம் மாநாட்டில் மாற்றினார். அடுத்த கேள்வி, நடராஜன் அண்ணாதுரையை அறிஞர் அண்ணா என்று அழைத்தவர் யார்? சரியான விடை பாரதிதாசன். அடுத்த கேள்வி, ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு தேர்தலில் பேரறிஞர் அண்ணா போட்டியிட்டு தோல்வியடைந்த இடம் எது? ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு தேர்தலில் பேரறிஞர் அண்ணா போட்டியிட்டு தோல்வியடைந்த இடம் காஞ்சிபுரம்.
அடுத்த கேள்வி, அண்ணாதுரை செயல்படுத்த ஆர்வமாக இருந்த முதல் யோசனை ஒரு ரூபாய்க்கு மூன்று கிலோ டேஷ் வழங்குவது. சரியான விடை அரிசி. அடுத்த கேள்வி, தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியை சாராத முதல் முதலமைச்சர் யார்? காங்கிரஸ் கட்சியை சாராத முதல் முதலமைச்சர் தமிழ்நாட்டில் அறிஞர் அண்ணா அவர்கள். அடுத்த கேள்வி, சி என் அண்ணாதுரை அவர்கள் அமைச்சரவையில் வேளாண் துறை அமைச்சராக இருந்தவர் யார்? சரியான விடை திரு கோவிந்தசாமி அவர்கள். அடுத்த கேள்வி, இரண்டாவது உலா தமிழ் மாநாடு நடைபெற்ற போது தமிழ்நாட்டில் முதல் அமைச்சராக இருந்தவர் யார்? இரண்டாவது உலா தமிழ் மாநாடு நடைபெற்ற போது தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தவர் திரு அண்ணாதுரை அவர்கள். அடுத்த கேள்வி, அறிஞர் அண்ணாவிற்கு கௌரவ பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் எது? அறிஞர் அண்ணாவிற்கு கௌரவ பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் அண்ணாமலை பல்கலைக்கழகம். அடுத்த கேள்வி, அறிஞர் அண்ணா சென்னையை தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்த ஆண்டு எது? அறிஞர் அண்ணா சென்னையை தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்த ஆண்டு சரியான விடை ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் வருடம் ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி. அடுத்த கேள்வி, படி அரிசி திட்டத்தை அறிமுகப்படுத்திய தமிழக முதல்வர் யார்? படி அரிசி திட்டத்தை அறிமுகப்படுத்திய தமிழக முதல்வர் சி என் அண்ணாதுரை அவர்கள். அடுத்த கேள்வி, அறிஞர் அண்ணா எப்போது தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்றார்? அறிஞர் அண்ணா அவர்கள் தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்ற ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு. அடுத்த கேள்வி, அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்போது தொடங்கினார்? அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி தொடங்கினார். அடுத்த கேள்வி, மவுண்ட் ரோடுக்கு அண்ணா சாலை என பெயர் வைத்த ஆண்டு எது? மவுண்ட் ரோடுக்கு அண்ணா சாலை என பெயர் வைத்த ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்று. அடுத்த கேள்வி, அண்ணா தொடங்கிய பத்திரிகையின் பெயர் யாது? திரு அண்ணா அவர்களால் தொடங்கிய பத்திரிகைகள் காஞ்சி மற்றும் திராவிட நாடு. காஞ்சி வார ஏடு, அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்காம் வருடம் தொடங்கியது திராவிட நாடு வார ஏடு. அடுத்த கேள்வி, அண்ணா பணியாற்றிய பத்திரிகைகள் யாவை? அண்ணா பணியாற்றிய பத்திரிகைகள் ஹோம்லேண்ட் ஆங்கில வார ஏடு ஆசிரியராக பணியாற்றினார். ஹோம் ரூல் ஆங்கில வார இதழ், பாலபாரதி வார ஏடு, விடுதலை துணை ஆசிரியராக பணிபுரிந்தார் மற்றும் குடியரசு.
அறிஞர் அண்ணா அவர்கள் இறந்த ஆண்டு எது? அறிஞர் அண்ணா அவர்கள் இறந்த ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதாம் வருடம் பிப்ரவரி மூன்றாம் தேதி. அடுத்த கேள்வி, மெட்ராஸ் மாநிலம் எப்போது தமிழ்நாடு என பெயர் மாற்றப்பட்டது மற்றும் அந்த முதலமைச்சர் யார்? சரியான விடை ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதாம் வருடம் திரு அண்ணாதுரை அவர்களால் மெட்ராஸ் மாநிலம் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அடுத்த கேள்வி, கொடுமுடி கோகிலம் என்ற பட்டத்தை கே பி சுந்தராம்பாள் அவர்களுக்கு வழங்கியவர் யார்? கொடுமுடி கோகிலம் என்ற பட்டத்தை கே பி சுந்தராம்பாள் அவர்களுக்கு வழங்கியவர் திரு சி என் அண்ணாதுரை அவர்கள். அடுத்த கேள்வி, திராவிட கழகம் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு இரட்டை குழல் துப்பாக்கி என்று அழைத்தவர் யார்? சரியான விடை திரு சி என் அண்ணாதுரை. அடுத்த கேள்வி, கீழ் வருவனவற்றில் எந்த நாடகம் பேரறிஞர் அண்ணாதுரையால் எழுதப்பட்டது? சரியான விடை நீதி தேவன் மயக்கம். அடுத்த கேள்வி, கீழ்வருவனவற்றில் சி என் அண்ணாதுரையால் எழுதப்படாத படைப்பு எது? ஓர் இரவு, சொர்க்கவாசல், ஆனந்த போதினி. சரியான விடை இவற்றுள் ஆனந்த போதினி என்பது திரு சி என் அண்ணாதுரையால் எழுதப்படாத படைப்பு. அடுத்த கேள்வி, பொங்கல் புதுநாளில் மாண்பினை எந்த இதழ் மூலம் அண்ணா விளக்கினார்? சரியான விடை காஞ்சி. அடுத்த கேள்வி, எனக்கு மிக விருப்பமான இலக்கியம் ஒன்று உண்டு என்றால் அது டேஷ் என்று பேரறிஞர் அண்ணா கூறினார். சரியான விடை எனக்கு மிக விருப்பமான இலக்கியம் ஒன்று உண்டு என்றால் அது கலிங்கத்து பரணி என்று பேரறிஞர் அண்ணா கூறினார். அடுத்த கேள்வி, சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு விளக்கு என்று கூறியவர் யார்? சரியான விடை சி என் அண்ணாதுரை. கடைசி கேள்வி, வாழ்க்கையின் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைகளுக்கு தரப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியவர் யார்? வாழ்க்கையின் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைகளுக்கு தரப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியவர் திரு சி என் அண்ணாதுரை அவர்கள்.